ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராகி மாவு வச்சு மோதகம் தான் செய்யப்போகிறேன். 2 கப்பு வந்து ராகி மாவு, 1 கப்பு வெல்லம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பொருள் தான் செய்யப்போகிறேன். ஒரு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு வந்து வாட்டர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து சால்ட்டும் சேர்த்துருக்கேன். வந்துச்சு. இப்போ வந்து மாவு வந்து கொட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறணும். ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன். இதையும் வந்து தாளிச்சுக்கலாம். பொடி அரைச்சி எடுத்தாச்சு. வரமிளகா பொடி அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காரம் வந்து இதுலேயும் வரமிளகா போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கணும். கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூரணம் செஞ்சுக்கலாம். கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வாட்டர் சேர்த்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காவை சேர்த்து இறக்கிடுவோம். இப்போ மோதகம் செஞ்சுக்கலாம். அச்சு இருந்தால் அதில் வந்து ஆயிலை வந்து தடவி எடுத்துக்கோங்க. இருந்தால் ஆயில் நல்லா தடவிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து உள்ளே வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு வச்சுக்கலாம். எவ்வளோ பிடிக்குதோ வச்சுக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூனாவது பிடிக்கும். வச்சுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த மாவு வந்து வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டீமில் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மெல்லமாக எடுங்க, எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். மெல்லமாக எடுத்தால் தான். பாருங்கள், இது வந்து நம்ம ஸ்டீமில் வச்சு எடுத்துடலாம். இலை வச்சு வைக்கலாம், அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 6-7 மினிட்ஸ் இல்லை 8 மினிட்ஸ் வெந்து இலை வச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 8 மினிட்ஸில் அப்படியே வெந்துடும் வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது, மெல்லமாக எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டலும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ராகி மோதகமும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து அரிசி மாவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம், லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ தான் வந்து புட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.